அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம சேனலோட லோகோ, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம சேனலில் நடைபெறக்கூடிய விஷயங்கள் இந்த டிஸ்க்ளைமர் பிரகாரம் தான் நடந்துகிட்ருக்கு. இது கேரளா மாநிலத்துக்கு மட்டும் தான் அந்த கணிப்புகளும் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். அதற்கு பிறகு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த இடத்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதற்குண்டான பெல் ஐக்கனை டச் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? நம்ம கேரளா லாட்ரி புக்கிங் செய்ய விருப்பம் உள்ள நண்பர்கள் இந்த 8428567212 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் புக்கிங் கொடுக்கலாம், சரிங்களா? நம்பகத்தன்மையான நல்ல நண்பராக இருக்கிறதுனால நம்மளோட சேனலில் இவரோட நம்பர் நான் தரேன். உங்களோட புக்கிங்க்கு எந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தேவைப்படுதோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு புக்கிங் டீட்டெயில்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? விருப்பப்பட்ட நண்பர்கள் மட்டும் இணைந்து கொள்ள ஆசைப்படுறாங்க, சரிங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். அதற்கப்புறம் இன்றைக்கான கணிப்புகளை பார்க்கலாம்.
அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 29/9/2024க்கான அக்ஷயா குழுக்களுக்கான 671வது ட்ரா நடக்குது. இதுக்கான ஒரு ஸ்பெஷலான கணிப்பும் வின்வின்ல 789 அப்படிங்கிற ஒரு இந்த கணிப்புக்குமே ஒரு நல்ல ஒரு பேட்டர்னை பார்க்குறோம், சரிங்களா? அதனால் இன்றைக்கான விஷயங்கள் வந்து ஈஸியாக நான் சிம்பிளான ஒரு கான்செப்டில் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். முந்த நாள் நம்ம பதிவிட்ட ஒரு 906 904, சரிங்களா? இந்த 904 இந்த 906 அப்படிங்கிற நம்பர் எப்படி வந்துச்சு, இதுக்கான ஃபாலோஅப் நம்பர் நான் என்ன நம்பர் கொடுத்துருந்தேன் அப்படின்ட்டு பார்க்காத நண்பர்கள் அந்த நம்பரை பாருங்கள். அது என்னைக்கு டேட்டில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். அந்த விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக அதை பாருங்கள், பயனுள்ளதாக அமையும்னு நினைக்கிறேன், சரிங்களா? அதனால் இந்த மந்த்லி சார்ட்டில் நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எடுக்கணும். நீங்கள் வந்து கணிப்புகளை நிறைய chart, weekly chart, monthly chart, yearly chart, trial நம்பர்லேருந்து ரிசல்ட் எடுக்கிறது, ட்ரையல் நம்பரை பேஸ் பண்ணால் எதாவது ரிசல்ட் கிடைக்குமா, மிஷின் நம்பரில் பேஸ் பண்ணால் ரிசல்ட் கிடைக்குமா, கெஸ்ஸிங் நம்பர் போடுறாங்க, அந்த கெஸ்ஸிங் நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பரில் ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் ஏதாவது வருமா, அல்லது நிறைய கான்செப்ட் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கால்குலேட்டர் ட்ரிக் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது, ஓகேங்களா? பேட்டர்ன்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் ஒரு ரொட்டேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிஷின் வந்து இந்த டைமில் இப்போ கரண்ட்டில் எப்படி நம்ம வந்து ரொட்டேஷன் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா கரெக்டாக வந்து ஒரு 3 நாள் 4 நாளில் வின்னிங் வந்து சூப்பராக எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன், யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி நான் உங்களோட பேரை கேட்குறேன், மோகன் அப்படின்னு ஒரு சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு பேர் வச்சுக்குவோம். மோகன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ மோகன்கிட்ட நான் போன வருஷம் 2023 29ஆம் தேதி 9ஆம் மாதம் 2023, ஓகேங்களா? 29/9/2023 எப்போ பேசினேன் அப்படிங்கிற விஷயத்த நான் அவர்கிட்ட கேட்குறேன். போன வருஷம் 2023 29/9 நான் உங்கள்கிட்ட எத்தனை மணிக்கு நான் உங்கள்கிட்ட பேசினேன், என்ன விஷயம் பேசினேன் அப்படிங்கிற விஷயத்த நான் அவர்கிட்ட கேட்குறேன். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை பிரதர், எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு. ஆனால் நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ போன மாதம் நீங்கள் வந்து ஒரு 29ஆம் தேதி 8வது மாதம் 2024, இந்த போன மாதம், சரிங்களா? அந்த தேதியில் நான் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். அப்போ நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். அது என்ன விஷயம்னு கேட்குறேன். எனக்கு ஞாபகம் இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் சரியாக தெரில, ஆனால் ஏதோ ஒரு விஷயம் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு, சரிங்களா? அப்போ அவர்கிட்ட நான் கேட்குறேன், மோகன்கிட்ட கேட்குறேன், நேற்று நம்ம என்ன பேசணும் அப்படின்னு கேட்குறேன். அப்போ அவர் கேட்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் நேற்று நம்ம இதை தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு உடனே சொல்லுவார். இந்த விஷயம் என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷத்தில் நம்ம என்ன பேசினோம், என்ன மாதிரியான எண்கள் வந்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பேஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுக்கும்போது நமக்கு கன்ஃபியூஸ்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் போன மாதம் அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவுக்கு கரெக்டான ஒரு பேட்டர்னில் ஏதோ ஒரு விஷயங்கள் பேசியிருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சமாவது நம்ம நினைவுக்கு வரும். ஆனால் போன வருஷம் பேசுனது அதிகமாக நினைவுக்கே வராது. அதனால் போன வாரம் என்ன பேசணும்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி பேசணும்னு சொல்லலாம். நேற்று என்ன பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸாக்டாக இதைத்தான் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு கான்செப்ட், இது சைக்காலஜிக்கலாக இது ஒரு கான்செப்ட்டு. இந்த விஷயங்களை தான் நம்ம கணிப்பில் கொண்டு வரோம் அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். அதனால் இந்த மாதம் இந்த பேட்டர்னில் எப்படி நம்பர்ஸ் வருது, ஒரு சார்ட் வந்து ஒரு மிஷின் வந்து ரொட்டேட் பண்ணிவிட்டு இந்த 30 நாளுக்கு 31 நாளுக்கு ஒரு நம்பர்ஸுக்கு ரொட்டேட் பண்ணுதுன்னா ஏதாவது ஒரு கான்செப்ட் இல்லாமல் நம்பர் ரொட்டேஷன் ஆகாது. பட் வந்து பிளாங்காக நம்பரை அழுத்துனா ரொட்டேஷன் வந்து நிற்கும். அது ஒன்று தான் விஷயங்கள், சரிங்களா? அதனால் எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம போன மாதம் போன வருடம் அப்படிங்கிறத நம்ம அதிகபட்சம் பார்க்குறத விட கரண்ட்டு மாதம், இந்த கரண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன வந்து அதிகமான நம்பர்ஸ் வருது, எப்படி பேட்டர்ன்ஸ் வந்து கொண்டு வராங்க அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கான சிங்கிள் போர்டு சூப்பராக கிடைக்கும். இதை பேர் பண்ணி விளாடுறது தான் விஷயங்கள். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு கெயினும் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இன்றைக்கி நான் என்ன விஷயங்கள் சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 906உம் இந்த 904உம், இந்த 906 904 அப்படிங்கிற கான்செப்ட் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த ரெண்டு நம்பர் கேப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்பிட்வீன் கேப் இருக்குது. இந்த கேப்பில் பர்டிகுலராக மிஷின் வந்து சூப்பராக ஒரு ரொட்டேஷன் பண்ணியிருக்கு. என்ன ரொட்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 906ன்னு வந்தப்போ ஒரு 4 நாளில் ஒரு கேம் இருக்குது. அதே போல் இந்த 904ல், ஓகேங்களா, இந்த 904ல் ஏதோ ஒரு 4 நம்பர் கேம் இருக்குது. 2 நம்பர் முடிஞ்சிருச்சு ஆல்ரெடி, 2 நம்பர் ரிசல்ட் வந்துருச்சு. இன்னும் 2 நம்பர் இருக்குது. இன்றைக்கும் நாளைக்கும் வின்வினுக்கும் ஒரு 2 நம்பர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். அது என்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஒரே ஒரு நிமிடம் வந்து வெயிட் பண்ணுங்கள்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ ஏன் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த ஒரு நிமிஷத்தில் இந்த இடத்துல என்ன இருந்ததுன்னு யாராவது கவனிச்சிங்களா அப்படின்னு பார்க்குறேன். ஓகேங்களா? இந்த 4 நாள் கட்டங்களில் என்ன நம்பர் இருந்துச்சு அப்படின்னு உங்களால் கணிக்க முடிஞ்சுதா? அல்லது நான் இருங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன விஷயத்த மட்டும்தான் யோசிச்சிங்களா? அல்லது என்னடா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. அது உங்கள் மனசாட்சி தான் தெரியும். ஏன் அந்த ஒரு நிமிஷம் அப்படின்னா, நம்மளோட மனசை நம்ம ஒருநிலைப்படுத்தி பொறுமையாக ஒரு விஷயத்த நம்ம பண்ணோன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும். வின்னிங்க்கு மட்டும் சொல்ல, நம்ம லைஃபுக்கும் அதான் சொல்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக ஒரு 10 நிமிஷமோ ஒரு 5 நிமிஷமோ நம்ம ஒரு நிதானமாக இருந்தோன்னா கண்டிப்பாக பெரிய ஆபத்து கூட நமக்கு ரொம்ப சின்னதான ஒரு விஷயங்களில் முடிஞ்சிடும். அதே போல் மிகப்பெரிய பிரச்சனை நடக்கக்கூடிய இடத்துல கூட நம்ம ஸ்மார்ட்டாக யோசித்து அந்த அந்த பிரச்சனையே இல்லாமல் நம்ம செஞ்சிடலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? நான் வள வள கொல கொலான்னு எதுவும் பேசி நான் உங்களை எதுவும் கஷ்டப்படுத்த விரும்பலை. பட் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை கொஞ்சம் உங்கள்கிட்ட பகிரணும், உங்கள்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு அந்த விஷயத்த சொன்னேன். சரிங்களா? இப்போ இந்த இடத்த யார் கவனிச்சிங்க அப்படின்னு பாருங்கள். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கிராஸ் பேட்டர்ன் இருக்குது. நல்லா பாருங்கள். ஒரே ஒரு நம்பரை நீங்கள் பர்ஃபெக்டாக நீங்கள் பார்த்துருந்தா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், 547 ரிசல்ட் இருக்கும். பி போர்டில் 4 இருக்குது. 458 ரிசல்ட்டில் ஏ போர்டில் 4 இருக்குது. 949 சி போர்டில் 4 இருக்குது. அப்படியே அதே நம்பரு 904 சி போர்டில் 4 வச்சு முந்த நாள் ரிசல்ட்டில் பி போர்டில் 4, நேற்று ரிசல்ட்டில் ஏ போர்டு 4. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த 4 ஏ போர்டில் ஆரம்பித்து திரும்ப ஏ போர்ட்லேயே முடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஏ போர்டு ஆரம்பித்து ஏ போர்ட்லேயே அழகாக முடிச்சிருக்காங்க. அப்போ அந்த பேட்டர்னை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் கொஞ்சம் சிம்பிளாக நீங்கள் பார்த்தீங்கன்னாவே விஷயங்கள் கிடைக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல பாருங்கள், 8 இருக்குது. சரிங்களா? இந்த இடத்துல 8 இருக்குது, இந்த இடத்துல 4 இருக்குது. 8 4ன்னு வந்துருச்சு. ஓகேங்களா? 8 4 இந்த இடத்துல 9 அப்படின்னு முடிஞ்சிருச்சு. அப்போ 8 4 9 அப்படின்னு முடியுது. அதே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 9 தொடங்குறாங்க. அப்போ அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இடத்துல 4 அப்படின்னு வைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ மேலே எப்படி வைக்கிறாங்க, 9 4 8ன்னு தானே போகுது. அப்போ இங்கே நம்ம நேற்று என்ன வச்சுருப்போம், எல்லோரும் 8 அப்படின்னு வச்சுருப்போம். ஆனால் 8க்கு ஒரு 3 அப்படிங்கிற ஒரு நம்பரை வச்சுருக்காங்க. சரிங்களா?
இதுதான் கான்செப்ட். இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பாருங்கள். இன்னும் நான் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அந்த விஷயத்தையும் பாருங்கள். இது வந்து நேற்று என்னோடய குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் நேற்று நான் பதிவிட்டு இந்த நம்பரில் உங்களால் எப்படி கெஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னப்போ ஒரே ஒரு அண்ணா வந்து என்ன சொன்னார்னா, 4ங்கிறத பர்ஃபெக்டாக ஏ போர்டில் எடுத்திருந்தார். சரிங்களா? அதுதான் கணிப்பு. அந்த 4ங்கிற நம்பரையுமே நான் வந்து குரூப்பில் கொடுக்கல. இன்றைக்கி ஆல் போர்டில் 4 வரும்னு நான் கொடுக்கல. ஆனால் எந்த அளவுக்கு அதை பொறுமையாக யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நான் அதை கொடுத்துருந்தேன். பேட்டர்னை தான் நான் கொடுத்துருந்தேன். பட் யோசிச்சது ஒருத்தர் தான். நிறைய பேர் அவங்களுக்கு உண்டான டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் யோசித்தாங்க. எனக்கு 00 அப்படிங்கிற கான்செப்ட் தான் வந்துச்சு. பட் நான் அதை தான் ட்ரை பண்ண சொன்னேன். சரிங்களா? அதனால் 100 அப்படிங்கிற நம்பர் வந்துருமோ அப்படிங்கிறனால நான் அந்த நம்பரை கொடுத்துருந்தேன். சரிங்களா? இப்போ இந்த இடத்த நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அந்த 906க்கும் 904க்கும் இன்பிட்வீன் கேப்பில் இருக்கிறது இந்த 906லேருந்து 904க்கு இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய 4 ஸ்லாட்டில் 5454னு ஒரு நம்பர் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், 5454. ஓகேங்களா? மேலிருந்து கீழே 5454ன்னு இருக்கும். அதே நம்பரு இங்கே பாருங்கள், 5454னே இருக்கும். ஓகேங்களா? 5454னே இருக்கும். அப்போ இதே கான்செப்ட்டு நல்லா பார்த்தோம்னா சரியாக பொறுமையாக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் யோசிச்சிருந்தா, நான் முடிஞ்சதை சொல்லி உங்களை வருத்தப்பட சொல்லலை, பட் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் வரும்போது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. என்னால் தான் சிறந்த கணிப்பை எடுத்து தர முடியும்னு நான் என்றைக்குமே சொன்னதில்லை. நம்மளை விட பெட்டரான கணிப்புகள் எல்லாராலையும் தர முடியும். நிறைய கணிப்பாளர்களும் இருக்காங்க, என்னையை விட நல்லா பெஸ்ட்டாக கணிக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. சரிங்களா? அதனால் நமக்கு நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டான ஒரு ஆக்டர் அப்படின்னே சொல்லிக்கலாம். நமக்கு நம்ம தான் அப்படிங்கிறத சொல்லலாம். நம்மளை மிஞ்சது எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டர்னை மேலே இருக்கிற பேட்டர்ன் நல்லா பார்த்துங்க. அதே போல் இந்த பேட்டர்னை பாருங்கள். இந்த இடத்துல 4 6 மேலே என்ன வந்தது, 5 4 5 4 வந்துச்சா? ஒரு ஐடியா தான் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இது வரும் அப்படின்னு நான் சொல்லலை, ஃபஸ்ட் இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். 5 4 5 4ன்னு அந்த ப்ளூ கலர் மார்க்கிங்கில் மேலிருந்து கீழே வந்துச்சு. அப்போ இந்த இடத்துல வர்றது இந்த இடத்துல 4 6 5 4 அப்படின்னு வருமா, அதாவது இந்த மாதிரி வருமா அப்படின்னு பார்க்குறோம். ஓகேங்களா? இந்த கட்டத்தை தான் நான் நேற்று குரூப்பில் போட்டிருந்தேன். கரெக்டாக வந்து ஒரு பர்ஃபெக்டாக ஒரு அண்ணா தான் எடுத்திருந்தார். ஓகேங்களா? இப்போ இந்த பேட்டர்ன்லாம் பார்த்தலாம். இதை அதுக்கப்புறம் கொஞ்சம் பொறுமையாக பார்ப்போம். இந்த 5 4 7 இந்த கட்டத்தில் வரக்கூடிய நம்பரில் என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதில் பாருங்கள், சி போர்டில் 7 8 9 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. 7 8 9 அப்படின்னு இருக்குது. மேக்ஸிமம் சி போர்டில் பார்க்கலாம். ஓகேங்களா? 0 0 வந்துச்சு. ஓகேங்களா? 0 வந்தப்போ எதுவும் கணிக்க முடியலன்னு வச்சுக்கலாம். 7 வந்தப்போ 8 வருது, 8 வந்ததுக்கப்புறம் 9 வருமா அப்படின்னு அழகாக ஒருத்தர் சிம்பிளாக வச்சுருவாங்க கேமை. சரிங்களா? ஒருத்தர் ட்ரை பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுவாங்க. அதனால் இந்த இடத்துல 7 8 9 வந்த மாதிரி இந்த இடத்துல 3 4 5, அதாவது 3 4 5 அப்படின்னு வருமா அப்படின்னா ஒரு பேட்டர்னை பார்க்குறோம். ஓகேங்களா? இது எதுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கடைசியாக பாருங்கள். இந்த 3 4 5ன்னு வருமானு பார்க்குறோம். அதே போல் இந்த இடத்துல நம்ம என்ன சொன்னோம், மேலேருந்து 5454ன்னு வந்துச்சு, அந்த நம்பர் 5454ன்னு வந்துச்சு. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா மொதல் நாளில் வர பி போர்டு அடுத்த நாள் ஏ போர்டில் வருது. ஓகேங்களா? மொதல் நாள் வர பி போர்டு அடுத்த நாள் ஏ போர்டில் வருது. அப்போ நேற்று வந்து ஏ போர்டுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய 447ங்க ரிசல்ட்டில் பி போர்டு தான் காரணமாக இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த பேட்டர்னை கொஞ்சம் பொறுமையாக பார்த்துருந்தா அழகாக எடுத்துருக்கலாம். ஓகேங்களா? மேலே வந்து இந்த பேட்டர்ன் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல 4 வந்தால் அந்த இடத்துல 4ன்னு வருது. பி போர்டில் 4 வருது, திரும்பவும் வந்து ஏ போர்டில் 4 வருது. அப்போ நம்மளும் இந்த இடத்துல 6 நேற்று வந்ததா, அப்போ இந்த இடத்துல நம்ம 6ன்னு எடுக்கலாமா இல்லை 1ன்னு எடுக்கலாமா? பவர் எண்கள் இருக்குல்ல, அந்த 1 வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரியும் நினச்சிக்குங்க. ஓகேங்களா? ஆனால் டைரெக்டாக வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்போ 4545 அப்படிங்கிற மாதிரியும் 45544 அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 44 44 66ன்னு ஏதாவது பேட்டர்ன் கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறது தான் பார்க்குறேன். ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேலே 5 5 4 5 4. ஓகேங்களா? 5 4 5 4 5 4 5 4. ஓகேங்களா? 5 4 5 4 முடிஞ்சிடுச்சிங்களா? அப்போ இதே போல் தான் மேலேருந்து பார்த்தீங்கன்னாலும் 5 4 5 4ன்னு இருக்குது. இதே கான்செப்டை இந்த இடத்துல வச்சா 4 6 4 6ன்னு வைக்கலாமா, இல்லை 4 6 4 6? அப்போ இந்த இடத்துல 6 வந்தால் இந்த பேட்டர்ன் கம்ப்ளீட் ஆகுது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நீங்கள் மந்த்லி சார்ட்டில் எடுத்து அதை உட்காந்து ஒரு பொறுமையாக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பார்த்தா எக்ஸாக்டான ஒரு சிங்கிள் நம்பர் நமக்கு கிடைச்சா கூட பேர் நம்பரை அழகாக எடுத்துடலாம். சரிங்களா? அதனால் இது ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக உங்களுக்கு நான் விஷயத்தை சொல்லித்தரேன். பட் இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருந்தாலும் இந்த பேட்டர்ன் வந்து புதுசாக பார்க்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஆரம்பத்துலேருந்தே அவங்களுக்கு கிடைக்கும். நிறையா வந்து நம்ம போயிட்டு நம்ம இவங்க தருவாங்க அவங்க தருவாங்க, பணம் கொடுத்தா வின்னிங் நம்பர் ஒருத்தன் தரான், அவனுக்கு நம்ம 2000 அனுப்புகிறோம், 1500 அனுப்புகிறோம், 1000 அனுப்புனா நம்பரை கொடுக்குறான் அப்படிங்கிறதெல்லாம் போய் ஏமாந்து போயிடாதீங்க அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். பட்டு ரொம்ப சிறப்பான கணிப்பை எடுக்கக்கூடிய நண்பர்கள் அந்த மாதிரி ஏமாற மாட்டாங்க. விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க யாரும் ஏமாறவும் மாட்டாங்க. விஷயத்தை பற்றி அறகுறையாக தெரிஞ்சுட்டு இதில் ஏதோ ஒரு பணப்புழக்கம் இருக்குது, இதை பற்றி யாராவது ஒருத்தங்க நம்பர் கொடுத்தாங்கன்னா நம்ம இன்றைக்கி லட்சாதிபதி ஆயிடலாம், கோடீஸ்வரன் ஆயிடலான்னு நினைக்கிற அந்த பிற்போக்குத்தனமான கனவுகளை விட்டுருங்க. நமக்கு எதிர்பார்ப்புகளை நம்ம பூர்த்தி பண்ணிக்கிற மாதிரி நம்ம கணிப்பு எடுப்போம் அப்படின்னு நினச்சி நீங்கள் பொறுமையாக இந்த மந்த்லி சார்ட்டை, நான் மேக்ஸிமம் என்னோடய பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். ஓகேங்களா? என்னோடய குரூப்பில் இருக்கக்கூடிய பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். நான் அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஐடியா ஒன்றே ஒன்று தான். நீங்கள் எந்த சார்ட்டோ எந்த பேட்டர்ன் எல்லா பேட்டர்ன்லேயுமே ரிசல்ட் வரும், எந்தெந்த பேட்டர்ன் ரிசல்ட் வந்திருக்கோ, எக்ஸ்டர்டே ரிசல்ட் என்ன வச்சு பேஸ் பண்ணி இன்றைக்கி என்ன ரிசல்ட் வருங்கிறத நிறைய கணிப்புகள் இருக்குது, நிறைய வின்னிங்கும் வருது, அந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸும் இருக்குது, நம்மளே போட்டிருக்கோம். சரிங்களா? ஆனால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், கரண்ட்டில் மந்த்லி சார்ட்டில் இந்த மாதம் மிஷின் என்ன மாதிரி ரொட்டேஷனை பண்ணிகிட்ருக்கு, உடனே நம்ம அந்த நம்பரை வந்து கரெக்டாக பார்த்தோன்னா நம்மளால் ஈஸியாக பார்க்க முடியும். ஓகேங்களா? அதனால் போன வருஷம் நம்ம என்ன பண்ணோம், போன மாதம் என்ன பண்ணோம், போன வாரம் என்ன பண்ணோம் அப்படிங்கிறது தெரியக்கூடாது. ஆனால் நேற்று என்ன நடந்துச்சு, முந்தா நாள் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சால் இன்றைக்கி என்ன நடக்குங்கிறத ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணி கரெக்டாக ஒரு விஷயத்த கணிக்கலாம் அப்படிங்கிறதான் சொல்கிறேன். இதுதான் என்னோடய கணிப்பாகவும் இருக்கும். எப்பயுமே நான் அந்த மாதிரியான ஒரு சாலிடான ஒரு கணிப்பு தான் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குங்கிறது தான் நான் வீடியோவே தருவேன். இல்லைன்னா எனக்கு சரியான கணிப்புகள் வரல அப்படின்னாலும் நான் வீடியோ தரமாட்டேன். சரிங்களா? அதனால் இந்த விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். அதிகபட்சம் நம்ம பேசி யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பலை. இன்றைக்கி சண்டே, அதனால் எல்லோரும் ஃப்ரீயாக இருப்பீங்க அப்படிங்கிறனால கொஞ்சம் விஷயங்களை கேட்பீங்க அப்படின்னு நினச்சேன். அதனால் இந்த விஷயங்கள் இதுதான், இந்த பேட்டர்னில் இந்த மாதிரி வரலாம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 7 8 9 முடிஞ்சப்போ 9 4 9 அப்படின்னு வருது. இந்த இடத்துல 4 5 5 6 5ன்னு வருமா அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஓகேங்களா? வரும்னு சொல்ல முடியாது, இந்த மாதிரி வருமா அப்படின்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்னை தான் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல 5 வந்தால் 5 6 5. அப்போ இந்த இடத்த நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும், அல்லது நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு விஷயங்கள் தெரியும். ஓகேங்களா? நம்ம வந்து லாட்ரியில் வந்து பணத்தை போட்டுட்டு அது வந்து யாராவது ஒருத்தர் நம்பர் கொடுப்பாங்க, நம்பர் வந்து நம்ம அந்த நம்பர் விளையாடலாம் அப்படின்னு விளையாண்டிங்கன்னா 10 காசு கிடைக்காது. ஆனால் பொறுமையாக ஒரு விஷயத்த வந்து நமக்கு தெரியலைன்னா கூட யாராவது ஒருத்தங்க ஒரு விஷயத்த கரெக்டாக சொல்கிறாங்களா, அல்லது ஓரளவுக்கு ஒரு 10% விஷயத்த கரெக்டாக சொல்கிறாங்களா, ஒருவேளை இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் வருமா, இல்லை வந்ததுன்னா எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு நுணுக்கமான விஷயத்தை தான் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் யாரையும் நம்பி வந்து கணிப்புகளை வச்சு ஏமாறக்கூடாது, யாருக்கிட்டேயும் பணத்தை கொடுத்தும் ஏமாறவும் கூடாதுங்கிறது தான் நான் சொல்கிறேன். அதனால் நீங்களே நம்ம வீடியோ இன்றைக்கி போடுறோம், இன்றைக்கி நம்ம வீடியோ போட்டோன்னா அதில் ஒரு 3 டிஜிட் நம்பர் தருவோம், ஆல் போர்டு நம்பர் தருவோம், ஏபிபிசிஏசி நம்பர் தருவோம். நல்ல நம்பராக கொடுத்தோன்னா நல்ல பேட்டர்ன் இருந்ததுன்னா அன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசியோ 3 டிஜிட்டோ ஒரு 4 டிஜிட்டோ கூட வாய்ப்புகள் இருந்தாலும் அமையலாம். ஓகேங்களா? ஆனால் கணிப்புகளை ரொம்ப சிம்பிளாக எடுக்கிறது தான் விஷயங்கள். அதனால தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களாலேயே கணிப்புகளை எடுக்க முடியும், நீங்களே கொஞ்சம் பொறுமையாக விஷயத்த கவனித்து பாருங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? ஆனால் விஷயங்கள் வந்து இதுதான். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய 547 எப்படி வந்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தா 547 ரிசல்ட் வந்திருக்கு, 7 4 5 8 அடுத்த நாள் ரிசல்ட் வந்திருக்கு, 9 4 9 வந்திருக்கு. இந்த பர்டிகுலர் இடத்துல ஏதாவது 6ங்கிற நம்பர் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இல்லை.
அப்போ 6ங்கிற நம்பரை பெண்டிங் வைக்கிறாங்க, 3ங்கிற நம்பரையும் பெண்டிங் வைக்கிறாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல பாருங்கள், 4 6 3 இருக்குது, 6 4 4 இருக்குது, 5 6 5ங்கிற மாதிரி கணிச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இடத்துல எந்த நம்பரை பேலன்ஸ் வச்சாங்களோ 4 5 6 7ன்னு முடியக்கூடிய இடத்துல 6 பெண்டிங் வைக்கிறாங்க. 6 பெண்டிங் வச்சதுனால 4 5 7ங்கிற மாதிரி 547ன்னு ஒரு ரிசல்ட் வருது. சரிங்களா? அப்போ அந்த ரிசல்ட்டை பாருங்கள். அடுத்து 4 5 8 வைக்கிறாங்க. மேலே 8 வச்சாச்சு, மேலே 8 7 வச்சாச்சு. 458 ரிசல்ட்டில் மேலே சி போர்டில் 7 வச்சாச்சு. அப்போ 4 5 6 7 8. அப்போ இந்த இடத்துலையும் 6 பெண்டிங் வைக்கிறாங்க. ஒருவேளை அந்த 6 நேற்று வைக்கலான்னு நேற்று வச்சுருக்காங்க. சரிங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? அடுத்து 949 அப்படிங்கிறத டபுள்ஸில் வைக்கிறாங்க. 949 அப்படிங்கிறத டபுள்ஸ் வைக்கிறாங்க. 789 முடிஞ்சதுனால அந்த நம்பரை வந்து ட்ரிபிள்ஸில் வச்சுருக்கலாம் அல்லது டபுள்ஸாக கொண்டு வரணும்னு நினச்சிருக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த இடத்துலையும் நம்ம அதே கான்செப்டை தான் வச்சுருக்கோம். 565 அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வரலாம்ங்கிற மாதிரி கணிக்கிறேன். இந்த விஷயங்கள் வந்து என்னோடய பார்வையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல பேட்டர்னாக இருக்குது. பட் இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு வாய்ப்புகள் கிடைத்தால் இந்த பேட்டர்னில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். முடிஞ்சவங்க பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா மட்டும் எடுத்து ஃபாலோ பண்ணுங்கள். அதிகபட்சம் சிம்பிளாக நீங்கள் விளாட்றீங்கன்னா ஒரே ஒரு 2-3 நம்பர் தரேன், அந்த நம்பரை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பட் முடிஞ்சதுன்னா நீங்கள் ஒரே ஒரு செட்டு ட்ரை பண்ணுங்கள். அதிகபட்சம் வச்சு நீங்கள் அந்த நம்பர் வந்துடும் அப்படின்ட்டு கான்ஃபிடண்ட்டாக வைக்கக்கூடாது. சரிங்களா? ஆனால் 547 எப்படி ரிசல்ட் வந்துச்சு, 458 எப்படி வந்து ரிசல்ட் வந்துச்சு, 949 எப்படி ரிசல்ட் வந்துச்சுங்கிறத எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இந்த 547ல் இந்த அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 463. ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 463 இருக்கும். இந்த இடத்துல 463 வச்சுருந்தாங்க. இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஓகேங்களா? நான் நடுவில் சொன்னால் இன்பிட்வீன் கேப்பில் இருக்கக்கூடிய எண்கள் உங்களால் ஜட்ஜ் பண்ண முடிஞ்சுன்னா, கரெக்டாக கணிக்க முடிஞ்சதுன்னா இந்த 458 எப்படி வரும், 949 எப்படி வருங்கிறத இந்த இடத்துல நீங்கள் கணிக்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல நீங்கள் கணிப்புகளை எடுத்து நீங்கள் பர்ஃபெக்டாக விளாடுங்க. உங்களுக்கான ஐடியா தரேன். சரிங்களா? என்னோடய ஐடியாவில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் 458 இன்றைக்கி இந்த 644ங்கிற பேட்டர்னில் கொண்டு வரலாம். 949ங்கிறது 565ங்கிற பேட்டர்ன் மாதிரி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பேட்டர்ன் தெரியுது. அப்போ இந்த நம்பரில் 644 எடுத்திருக்கேன் இன்றைக்கி தேதியில் 144, அந்த 644 144ஆக வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஏன் அந்த 144 நான் சொல்கிறேன்னா, என்னோடய 5 வருஷம் ஃபாலோஅப் நம்பர் 144, 6144ங்கிறது என்னோடய 5 வருஷம், இது 5 வருஷம் ஃபாலோஅப் நம்பர். இதை நான் வந்து லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட சொல்லி நான் ட்ரை பண்ண சொன்னப்போ என்ன சொன்னேன்னா 6244 அப்படின்னு அன்றைக்கி ரிசல்ட் வந்துச்சு. அன்றைக்கி 6144 வச்சுருந்தார். ஓகேங்களா? 6144ம் 6444ம் வச்சுருந்தார். ஓகேங்களா? இன்பிட்வீன் கேப்பில் இருக்கிறது 6244ம் 6344ம். அன்றைக்கி 6244 ரிசல்ட்டு. பட் வச்சது வந்து 6144ம் 6444ம் வச்சுருந்தாங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் அந்த நம்பர் போயிடுச்சு.
ஏன் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்னா, இந்த 144 அப்படிங்கிறது ஒரு ஃபேன்சியான நம்பர். இந்த நம்பர் இந்த மாதத்தில் அதாவது இந்த வருடம், அதாவது 2019 2012லேருந்து 2023 வரைக்குமே பார்த்திங்கன்னா இந்த 144ங்க நம்பர் மேஜராக கேமில் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இந்த 6144ங்க நம்பர் வரவே இல்லை. 0144, 5144, 8144 நிறைய வந்திருக்கு. ஆனால் அந்த 6144 வரலை. ஃபாலோ பண்ணுறவங்க அந்த ஒரு நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்சவங்க ஃபாலோ பண்ணுங்கள், முடியாதவர்கள் விட்டுடுங்க. சரிங்களா? என்னோடய ஃபாலோப்பு அந்த நம்பராக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆனால் அது வந்து ரிசல்ட்டில் முழுசாக வரல. பட் 4 வருஷமாக அந்த நம்பர் ஃபாலோப்பில் இருக்குது. ஓகேங்களா? ஏதாவது ஒரு கணிப்புகள் நமக்கு கிடைக்கும் போது அந்த நம்பரை யூஸ் பண்ணுங்கன்னு யார்ட்டையா ஒருத்தர்கிட்ட நான் சொல்லுவேன். சரிங்களா? அதனால் இந்த நம்பர்கள் வந்து எனக்கு ஒரு கணிப்புகளில் கிடைக்கிது. இதை வந்து பெஸ்ட்டாக இந்த பேட்டர்னை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 644ங்கிறத கொடுக்கலாம், 144ன்னு கொடுக்கலாம், 565ன்னு கொடுக்கலாம், 165ன்னு கொடுக்கலாம். இந்த 4 நம்பர் நான் உங்களுக்கு இன்றைக்கி 3 டிஜிட்டில் நான் வந்து தரேன். முடிஞ்சவங்க பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல பேட்டர்னாக இருக்குது. பட்டு கிடைச்சதுன்னா 2 நாள் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் நம்ம பேட் கமெண்ட்ஸு நிறையா 2-3 வந்தது. அதை நான் பற்றி நான் யோசிக்கலை. பாசிட்டிவான கமெண்ட்ஸை கொடுக்குறவங்கள பற்றி நம்ம யோசிக்கிறது தான் பெட்டராக தெரியும். அதுதான் நமக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். பேட் கமெண்ட் போடுறவங்களாம் அவங்களோட மனசு என்ன நிலைமையில் இருக்கோ அந்த நிலைமைக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களும் பேட் கமெண்ட்டை போடுவாங்க. அதை பற்றி நான் யோசிக்கிறது கிடையாது. அது மாதிரி யோசிக்கக்கூடிய ஆளும் நம்ம கிடையாது. அதனால் விஷயங்களை நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரியான பேட்டர்ன் எதாவது வருதான்னு பாருங்கள். நான் கொடுத்துருக்கூடிய இந்த நம்பரும் இன்றைக்கி வருமானும் தெரியாது. பட் ரொட்டேஷன் ஆனிச்சுன்னா இந்த நம்பரில் நிற்கலாம். ஏன்னா அந்த மாதிரி பேட்டர்னு இருக்குது. இந்த மாதிரி பேட்டர்னில் இந்த நம்பர் ரொட்டேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? ஒன்று லாங் பெண்டிங் இருக்கிறதுனால எப்போ வேணால் பாசிபிலிட்டிஸ் இருக்குது 1 ஏ போர்டில் வர்றதுக்கு. சரிங்களா? அதனால் நான் ஆல்ரெடி 1ஆம் தேதியிலேருந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்ல நம்பர் 4109 4190 அந்த நம்பரை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இன்றைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள், நாளைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக 1ஆம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கண்டிப்பாக கொடுக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.